அனைவருக்கும் வணக்கம். புரட்சி தலைவர் அப்படின்னு சொன்னால் MGR, அதே மாதிரி புரட்சி கலைஞர் அப்படின்னு சொன்னால் அது வந்து விஜயகாந்துக்கு மட்டும்தான் அந்த பட்டம் வந்து பொருந்தும். அந்த அளவுக்கு தன்னுடைய படங்களில் வந்து பார்த்திங்கன்னா புரட்சிகரமான கருத்துக்களெல்லாம் வந்து தன்னுடைய படங்கள் மூலமாக சொன்னவர். எல்லாரும் பொதுவாக ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னை தேடி வந்தவங்களுக்கு வந்து முதல்ல பசி பசிக்கு உணவளித்து அதுக்கப்புறம் தான் வந்து அடுத்த பேச்சே பேசுவார். சினிமா ஷூட்டிங் டைமில் தனக்கு என்ன சாப்பாடு கொடுக்குறாங்களோ அதே சாப்பாடு தான் இந்த பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இதை வந்து செயல்படுத்தினவரும் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஃபைட்டு சீன் தான் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நிறைய நடிப்பு திறமையையும் அவர் வந்து நிறைய படங்களில் வந்து காட்டியிருக்காரு. முக்கியமாக வந்து சின்ன கவுண்டர் இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய நடிப்பு திறமையையும் அவர் வந்து காட்டியிருக்காரு. நிறைய படங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய படங்கள் எல்லாத்துலேயும் ஃபைட்டுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார் அவருடைய படங்கள். MGR, Jayalalithaa இந்த தலைவர்களுக்கு அடுத்த கட்டமாக அனைத்து மக்களாலும் போற்றப்பட்டவர். அனைத்து மக்கள் கண்லையும் கண்ணீர் வரவழைத்த ஒரு இழப்பு அப்படின்னு சொன்னால் அது இன்னைக்கு மறைந்த நடிகர், அற்புதமான நடிகர், அற்புதமான ஒரு மனிதாபிமானி, தேமுக தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியினுடைய தலைவர் திரு விஜயகாந்த் அவர்கள் தான். அவருடைய இழப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மக்கள் கிட்டேருந்து கண்லேருந்தும் கண்ணீர் வரவழைத்த ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து யாராலையும் மறுக்க முடியாது. நாமும் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டி என்னுடைய இரங்கலை இந்த வீடியோ பதிவு மூலமாக பதிவு பண்ணுறேன். நன்றி.